சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி. இப்படி வந்து பாட்டு பாடுற நிலைமை தான் இப்ப csk ஃபேன்ஸ் வந்து இருக்குங்க. ஏன்னா csk ஃபேன்ஸ் தலையில இடி விழுகிற மாதிரி தான் இப்ப Matheesha pathirana வந்து ஐபிஎல் ஃபுல்லாவே விளையாட மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் வந்திருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும் Matheesha pathirana வந்து இன்ஜுரிக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்காண்டி ஸ்ரீலங்காவுக்கு வந்து போயிட்டாரு அப்படின்றது வந்து தெரியும். இருந்தாலும் நம்ம என்ன நினைச்சோம்னா, சரிப்பா இப்ப லீக் மேட்சஸ் தான் வந்து பத்திரனா வந்து விளையாட மாட்டாரு, பிளே ஆஃப்க்கு கண்டிப்பா பத்திரனா வந்து வந்துருவாரு, அதனால பிளே ஆஃப்ல மாஸ்க் காட்டி எப்படியும் ஃபைனல்ல வந்து நம்ம கப்பு ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு csk ஃபேன்ஸ் எல்லாருமே பகல் கனவு கண்டுட்டு இருந்தாங்க. ஆனா அந்த கனவுல மண்ணள்ளி போடுற மாதிரி இன்னைக்கு இன்ஸ்டாகிராம்ல Matheesha pathirana வந்து ஒரு போஸ்ட் ஒண்ணு போட்டிருக்காருங்க. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, csk ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே என்னோட கனத்த இதயத்தோட நான் உங்களுக்கு பாய் சொல்லிக்கிறேன். என்னோட ஒரு மிகப்பெரிய ஆசை என்னன்னா, இந்த தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் ட்ரோஃபியை வந்து csk வின் பண்ணி csk வோட ரூம்ல வந்து அந்த ஒரு கப்பை வந்து நான் பார்க்கணும், இதுதான் என்னோட பெரிய ஆசை. csk ஃபேன்ஸ் வந்து எனக்கு எவ்வளவோ அன்பையும் ஆதரவையும் வந்து கொடுத்துருக்காங்க, இதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு போஸ்டர் போட்டிருக்காரு. இதை வந்து பார்த்தோன்னே csk ஃபேன்ஸ் எல்லாருமே பயங்கரமா ஷாக் ஆயிட்டோங்க. என்னப்பா இது, என்னமோ ஐபிஎல் முடிஞ்ச மாதிரி இந்த மாதிரிலாம் வந்து பாய் வந்து சொல்றாரு, அப்ப பத்திரனா இனிமேல் ஐபிஎல் வந்து விளையாட மாட்டாரா, அப்ப ஒட்டுமொத்த கனவும் போச்சா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி csk ஃபேன்ஸ் எல்லாருமே புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே Matheesha pathirana வந்து இந்த மாதிரி போஸ்ட் போட்டிருக்கதை பார்த்தா அவர் இந்த ஐபிஎல்ல இருந்து ரூல்ட் அவுட் ஆயிட்டாரா அப்படின்றது நமக்கு கிளீனா வந்து தெரிய வருது. இதை வந்து பார்த்தோன்னே csk ஃபேன்ஸ் வந்து நொந்தே போயிட்டாங்க. ஏன்னா csk க்கு வந்து Matheesha pathirana இல்லாதது ஒரு மிகப்பெரிய அடியா வந்திருக்க போது. ஏன்னா ஆல்ரெடி நம்ம முஸ்தபிசுர் ரஹ்மானே வந்து நம்ம csk விட்டு அவர் வந்து பங்களாதேஷ்க்கு போனவுடனே நம்ம எப்படிடா சமாளிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருந்தோம். இருந்தாலும் நமக்கு ஒரு நம்பிக்கை என்ன இருந்துச்சுன்னா, முஸ்தபிசுர் ரஹ்மான் இல்லைன்னா கூட பரவாயில்லப்பா, Matheesha pathirana வந்து ஒத்தாளா நின்று ஓவர் கம் பண்ணி எப்படியாவது நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நம்பிட்டு இருந்தோம். இப்படி இருக்கும்போது Matheesha pathiranaவும் csk காண்டி விளையாட மாட்டாரு அப்படின்னா உண்மையிலே csk வந்து இதை சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டங்க. இப்போ இருக்க நிலைமையில நம்ம ஒரே ஒரு ஓவர்சீஸ் பவுலரை வச்சு தான் விளையாட வேண்டிய ஒரு கட்டாயத்துல வந்து இருக்கோம். நம்ம ரிச்சர்ட் கிளீசனை யூஸ் பண்ணி அவர் நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துல வந்திருக்காரு. இதை வச்சு நம்ம எப்படிதான் வந்து சமாளிக்க போறோமோ தெரியல. ஏன் தான் csk க்கு இப்படி அடிமேல அடி விழுகுதுன்னு தெரியல. ஃபர்ஸ்ட் வந்து கான்வே விளையாட மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டாரு. சரி, அதை கூட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் சரியில்லாம எப்படியோ நம்ம வந்து மேனேஜ் பண்ணி கொண்டு வந்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது சரி நம்மளோட பவுலிங்கா நல்லா இருக்கும்னு பார்த்தா முஸ்தபிசுர் ரஹ்மான் வந்து இதுக்கு முன்னாடியே கிளம்பி போயிட்டாரு. சரி, அவர் இல்லைன்னா பத்திரனா வச்சு பாத்துக்கலான்னு பார்த்தா இப்ப பத்திரனாவும் கடைசி நேரத்துல வந்து கையை விரிச்சிட்டாருங்க. எப்படிதான் csk வந்து இத்தனை பிரச்சனைகளை வந்து சமாளிக்க போறாங்களோ தெரியல. ஆனா உண்மையிலே போன தடவை நம்ம ஐபிஎல் கப் அடிச்சிருக்கோம்னா இதுக்கு முக்கிய பங்கு Matheesha pathirana தான் அப்படின்னு வந்து சொல்லணுங்க. ஏன்னா மனுஷன் வந்து டெத் ஓவர்ஸ்ல அப்படி ஒரு பவுலிங்கை வந்து கொடுத்து பேட்ஸ்மேன்ஸை வந்து மிரள வச்சிருவாரு. இதனாலதான் போன சீசன்ல வந்து ஒரு மேட்ச்ல Matheesha pathirana வந்து பவுலிங் போட வந்து அம்பையர் விடலை அப்படின்னோடனே தோனி வந்து அம்பையர் கூட சண்டையெல்லாம் போட்டு அம்பையர் கூட சண்டை போட்டே டைமை கடத்தி Matheesha pathiranaவை கூப்பிட்டு வந்து பவுலிங் போட வச்சாரு. அப்பேற்பட்ட பத்திரனா வந்து இந்த சீசன்ல இனி விளையாட மாட்டாருன்னு சொல்லும் போது உண்மையிலே மனசுக்கு வருத்தமா தாங்க வந்திருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம். இப்போ வந்து csk இதுக்கு அல்டர்னேட்டிவ் பிளானா வந்து என்ன வந்து போடுறாங்க, வேற ஏதாவது ஃபாஸ்ட் பவுலரை வந்து உள்ள கொண்டு வராங்களா, எப்படி வந்து இதை சமாளிக்கிறாங்க அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.